Hi, good morning, welcome to Aarav Paatti Samayal. இன்றைக்கி ஆரவ் பாட்டி வந்து கத்திரிக்காய் சாதம் செய்ய போகிறேன். நான் அதுக்கு இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இந்த சைஸ் கத்திரிக்காய் ஒம்பது கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒம்பது கத்திரிக்காய் எடுத்து நம்ம இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு இருக்கிற மாதிரி இப்படி நாலா நாளாக ஃபுல்லாக வெட்டாமல் இப்படி வெட்டி வச்சுக்கணுங்க. தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, ஒரு தக்காளி, கொஞ்சம் சாம்பார் தூள், அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. இப்போ நம்ம இதை செய்யலாங்க. அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். எண்ணெய் ரெண்டு கரண்டி ஊற்றிக்கலாங்க. கடுகு போட்டிருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூன் வெள்ளை உளுந்து பருப்பு போடுறேன். நான் இதுக்கு ரெண்டு வெந்தயம் போட்டு தாளிப்பேன். வெந்தயமும் கொஞ்சம் பெருங்காயமும் போட்டு தாளித்தா நல்லாயிருக்கும். பாருங்கள், கூடவே கொஞ்சம் சோம்பு, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு போடுறேன்.
லைட்டாக பெருங்காயத்தூள், வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி இஞ்சி ஒரு துண்டு, ரெண்டு பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வணங்கிட்டு இருக்கு. ரெண்டு பல் பூண்டு போதுங்க, ஜாஸ்தி போட வேண்டியதில்லை. ரெண்டே ரெண்டு பல். வெங்காயம் பார்த்தீங்களா, இதோ இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு, போதும். ரொம்ப வணங்க வேண்டாம். ஒரு தக்காளி கட் பண்ணி போடுறேன். இந்த கத்திரிக்காய் அறுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், தெரியுதுங்களா? நாலா நாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன் இப்படி. ஏன்னா சாப்பாடு வேகிற டைமுக்கு நம்ம விசில் விடுவோம். எப்பவும் போல் நான் சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கேன். சாப்பாடு வேகிற அளவுக்கு நம்ம மூணு சவுண்டு விடும்போது சின்ன சின்னதாக போட்டோம்னா ரொம்ப கரைஞ்சி போயிடும். ஒரு தக்காளி கத்திரிக்காய் நான் அறுக்கவே இல்லை, அதையும் நறுக்கி போட்டுறேன். எண்ணெயில் கொஞ்சம் வணங்கட்டுங்க கத்திரிக்காய், தெரியுதுங்களா? ரொம்ப சிம்பிளுங்க இந்த சாப்பாடு. அதாவது பிரியாணி மாதிரி ரொம்ப மசாலாவும் இருக்காது, சாம்பார் சாதம் மாதிரியும் இருக்காது. பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. பருப்பெல்லாம் சேர்த்தக்கூடாது, வெறும் அரிசி மட்டும்தான். இதில் போட்டிருக்கிறது வெங்காயம், பச்சை மிளகாய், காரத்துக்கு பச்சை மிளகாய், கத்திரிக்காய், ஒரே ஒரு தக்காளி, சாப்பாட்டு அரிசி. இதுக்கு கூட வந்து கொஞ்சம் சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட போகிறோம், அவ்வளோதான்.
டக்குன்னு செஞ்சிடலாம். முதலே அரிசி மட்டும் நம்ம ஊற வச்சு தானே சமைக்கிறோம், சாப்பாட்டு அரிசிங்கிறதுனால. அந்த அரிசி ஊற வச்சுட்டிங்கன்னா நமக்கு சாப்பிட்ற நேரத்துக்கு சூடாக வந்து செஞ்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோதானே. பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வணங்கணும் எண்ணெயில். கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேங்க, சாம்பார் தூள். சாம்பார் தூளும் ஜாஸ்தி சேர்த்திக்க வேண்டாம். பாருங்கள், இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போதும். ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம். நிறையா சாம்பார் தூள் சேர்த்துனோம்னா சாம்பார் சாதம் மாதிரி மாறிடும். அதனால் லைட்டாக சாம்பார் தூள் போட்டால் போதும். வரமிளகாத்தூளெல்லாம் தேவையே இல்லை. அவ்வளோதாங்க. நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி மூணு டம்ளர் ஒன்றரை டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு டம்ளருக்கு இதில் மூணு டம்ளர் ஊற்றுவேன். மூணு டம்ளர் ஏற்கனவே ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம நாலரை டம்ளர் ஊற்றணும். சாதத்துக்கு தேவையான உப்பு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதாங்க, வேறு ஒன்றுமே சேர்த்துறதே இல்லை. ரொம்ப ஈஸியாக குக் பண்ணிடலாம், நல்லாவும் இருக்கும். நெய் கூட தேவையில்லை. உங்களுக்கு வேணும் குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்கன்னா சாப்பிடும்போது கொஞ்சமாக நெய் சேர்த்திக்கலாம். ஆனால் நெய் கூட தேவையில்லை நம்மளுக்கு. கத்திரிக்காய் வணங்கினோன்னா அரிசி போட்டிருக்கோம். வெங்காயம் பச்சை மிளகாய் தாளித்து கத்திரிக்காயை வணக்கி, கத்திரிக்காய் வணங்கு தக்காளி ஒன்று போட்டு வணங்குன நல்லா கத்திரிக்காய் வணங்கினோன்னே அரிசியும் தண்ணியும் சேர்த்திருக்கோம். அவ்வளோதான். நல்லா கலக்கியாச்சுங்க.
மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். நீங்கள் நார்மலாக உங்கள் வீட்டில் சாப்பாட்டு அரிசிக்கு எவ்வளோ சவுண்டு விடுவீங்க, எப்படி நிறுத்துவீங்களோ அதே பக்குவத்தில் நிறுத்திக்கலாம். நல்லா தீ ஃபுல்லாக தீ வச்சு சமைக்கலாம், கருகாது, கரெக்டாக இருக்கும் தண்ணி. உங்களுக்கு வெந்தயம் வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லை தேவையில்லைன்னா வெந்தயம் சேர்த்திக்க வேண்டியதில்லை. பாருங்க, லைட்டாக ஆவி வருது. நான் வெயிட் போட்டுறேன். வெயிட் போட்டு மூணு சவுண்டு இல்லைன்னா நாலு சவுண்டு விட்டிங்கன்னா போதும். சவுண்டு வரட்டுங்க, நம்ம மறுபடியும் பார்த்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட கத்திரிக்காய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. தெரியுதுங்களா எப்படி இருக்குன்ட்டு? நம்ம இப்போ கொத்தமல்லி தூவி தூவிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக வெந்திருக்கு பார்த்தீங்களா? கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்து தெரியுதுங்களா? கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு உதிரி உதிரியாக வேணும்னா இன்னொரு அரை டம்ளர் தண்ணி கம்மியாக வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், மணக்க மணக்க சூப்பராக இருக்குங்க. வாங்க ஆரவ் பாட்டி வீட்டுக்கு கத்திரிக்காய் சாப்பாடு சாப்பிட்லாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.